சத்தான கீரை குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த அரைக்கீரை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒரு குக்கரில் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பும் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு துவரம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு சேர்க்கணும். மண் ஏதாச்சும் இருக்கும், அதனால் ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு சேர்க்கணும். இப்போ கழுவி சேர்த்தாச்சு. இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எல்லா கீரையுமே இந்த குக்கரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை கடைஞ்சிட்டு தாளிச்சுக்கலாம். கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போது கடைஞ்சி வச்ச கீரையில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சத்தான கீரை ரெடி.